அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டாவை திருமணம் செய்து கொண்டதை மாதம்பட்டி ரங்கராஜ் ஒப்புக்கொண்டிருப்பதாக மகளிர் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. ஜாய் கிரிசில்டாவிற்கு பிறந்த குழந்தையும் தன்னுடையதுதான் என்று மாதம்பட்டி ரங்கராஜ் ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் மகளிர் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. ஜாய் கிரிசில்டாவுக்கு பிறந்திருக்கும் குழந்தையை பராமரிக்கும் பொறுப்பு மாதம்பட்டி ரங்கராஜுக்கு உண்டு என்று மகளிர் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். வணக்கம் கதிரவன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்கள்.
மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிருஷ்ணா ஆகியோர் தொடர்பான விசாரணை அறிக்கையானது தற்போது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இரண்டாவது திருமணம் செய்ததை மாதம்பட்டி ரங்கராஜ் ஒப்புக்கொண்டதாகவும் ஜாய் கிருஷ்ணா குழந்தைக்கு மாதம்பட்டி தான் தந்தை என்றும் அந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாதம்பட்டி நேரடியாக விசாரணைக்கு மகளிர் ஆணையத்தில் ஆஜராகும் போது இந்த தகவலை பதிவு செய்ததாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிருஷ்ணாவை திருமணம் செய்து ஒப்புக்கொண்டதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜாய் கிருஷ்ணாவுக்கு பிறந்த குழந்தையும் தன்னுடையதான் என்று மாதம்பட்டி ரங்கராஜ் ஒப்புக்கொண்டதாகவும் இந்த மகளிர் ஆணைய விசாரணை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜாய் கிருஷ்ணாவுக்கு பிறந்துள்ள குழந்தையை பராமரிக்கும் பொறுப்பும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு உண்டும் என்றும் மகளிர் ஆணையம் அந்த விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜாய் கிருஷ்ணாவுக்கு பிறந்துள்ள குழந்தை சட்டவிரோதமானது என்ற முறைகேடானது என்றோ கூற முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உலகில் பிறந்த எந்த குழந்தையும் சட்டப்பூர்வமற்ற குழந்தை அல்ல என்றும், ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு தாயும் தந்தையும் உண்டு என்றும், ஒரு பெண் ஒரு குறிப்பிட்ட நபரை தன் குழந்தையின் தந்தையாக கூறினால் அந்த கோரிக்கையை எழுதி புறக்கணிக்க முடியாது என்றும், இந்த வழக்கில மாதம்பட்டி ரங்கராஜ் தான் குழந்தையின் தந்தை என ஒப்புக்கொண்டதால் மேலும் DNA பரிசோதனை போன்ற கூடுதல் ஆதாரங்கள் தேவையில்லை என்ற ஆணையம் முடிவு செய்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குழந்தை மற்றும் தாயை பராமரிக்கும் பொறுப்பு மாதம்பட்டி ரங்கராஜுக்கு உண்டு என்றும், உரிமையின் நீதிமன்றத்தில் தீர்க்கப்பட வேண்டிய விவகாரம் என்றாலும் வழக்கு முடியும் வரை குழந்தைக்கு பராமரிப்பு மறுக்கக்கூடாது என்று அந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நடிகர் மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் ஜாய் கிருஷ்ணா தொடர்பான மகளிரான விசாரணையில பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கும் பிரிவு துணை ஆணையருக்கு நடிகர் மாதம்பட்டி ரங்கராஜ் மீது நடவடிக்கை எடுக்கவும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. மகளிர் ஆணையம் முன்புதான் ஜாய் கிருஷ்ணாவை திருமணம் செய்து கொண்டதாக ஒப்புக்கொண்டதாகவும், சுகாதாரத்துக்கு பிறந்த குழந்தையின் தந்தை தான் தான் என்று அவர் ஒப்புக்கொண்டதாகவும் அந்த அறிக்கையில தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனால அவர் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் ஆணையம் துணை ஆணையருக்கு வலியுறுத்தியிருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.